இது ரெண்டு தான். இப்போ இது ஸ்டாக் இருக்குது பாருங்கள். இது இது மடிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி வாப்ளி வாப்ளி ஆகுது பாருங்கள். That means onion is ready. பாருங்கள், நல்ல டீசன்ட் சைஸ் தான் கடலை. ஏன் ஏதோ வீடியோவில் பார்த்தேன், இது டியூலிப் சீட்ஸுங்க. இது நல்லா இருக்கு பாருங்க. இவ்வளோ சீக்கிரம் காய் விடக்கூடாது, ஒரு நாலு இலை கூட இல்லை. பட் அதுக்கு பிரியர் பியர் ப்ரெஷர் பலருது, எல்லாரும் விட்டுனுக்குறாங்க, நான் ஏன் விடக்கூடாதுன்னு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
டுவெண்ட்டி செவன்த் ஜூனுங்க, it's a Friday. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டே வந்தேங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஏன்னா நேற்று நைட்டு மழை வந்துச்சு, இன்றைக்கி காலையிலேயும் மழை வந்துச்சு நல்லா. ஸோ தண்ணி ஊற்றுற வேலை இல்லைன்ட்டு மெதுவாக தான் வந்தேன். இதுதான் நல்ல சான்ஸுன்னு my yearly quota of Karakattukkaran கூட பார்த்துட்டு வந்துட்டேன் இன்னைக்கு. நல்ல மூவிங்க, பட் லைக் எவ்ரி இயர் ஒரு வாட்டி பார்த்தோம்னா தான், இல்லைன்னா I start missing it. So anyway, வந்து இப்போத்துக்கு இவ்வளோ அறுவடை எடுத்துக்கிறாங்க. ஸோ பீன்ஸ் வந்துட்டு நிறைய செடிங்க காஞ்சிட்டு இருந்துச்சு. இது பீன்ஸ் இல்லை, இது பட்டாணி. ஸோ காயரை மட்டும் விடக்கூடாது இருந்துச்சு பழகுது. வீட்டுக்காரம்மா திட்டினே இருந்தாங்க, காயரை மட்டும் என்னத்துக்கு விடுறது, அப்படியே எடுத்துனா ஃப்ரெஷ் பட்டாணி சாப்பிட்லான்னு. Okay, that is what I've done. And இதுதாங்க ஃபஸ்ட்டு அறுவடை ஆஃப் இந்த செட் ஆஃப் ஆனியன்ஸ். இங்கே இருக்கிற செ செட்டு இங்கே நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. Look at the size of it. N guy compare பண்ண இது ரெண்டு தான். இப்போ இது ஸ்டாக் இருக்குது பாருங்கள். இது இது மடிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி வாப்ளி வாப்ளி ஆகுது பாருங்கள். That means onion is ready. வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. ஓ ஆக்சுவலி அது கூட அறுவடை பண்ணி எடுத்துன்னு போயிடலான்னு இருந்தேன் நான். சனா மசா சனாது பிளாக் சனா கடலை ஓப்பன் பண்ணி ஒன்று பார்த்தேன், சாப்பிட்டேன் கூட, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனால் காஞ்சிட்டு இருக்கெல்லாம் உள்ள. So yeah, that is what I'm going to do. அது அப்படியே உயரோட பிச்செலாம் இருக்கிறேன், எல்லாம் காஞ்சிச்சு செடி. ஸோ அதை பிச்சுட்டு காட்டுறேங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஆனால் சின்ன வேர் தான், அவ்வளோ ஒன்றும் டீப்பாக வேருங்க போல். பட்டு வளர்ச்சி நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா the grown very very well. இப்போ எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணிட்டு காட்டுறேன் இருங்க. கிளியர் பண்ணி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஃபுல் எல்லாம் கிளியர் ஆனது தான். இதில் ஒரு ரெண்டு மூணு அப்படியே இருக்குங்க, பட் அதில் எதுவும் இல்லை. பிசுக்கி பார்த்தாக்கா பிசுக்கி பார்த்தா பிசுக்கி பார்த்தா எடுத்தேன். So there is nothing much in there. வேறு காற்று தான் வருது. ஸோ அது ரெண்டு பேக் வந்துச்சுங்க. இது ஒரு பேகு, இது ஒரு பேக்கு, நல்ல டீசென்ட் சைஸ் தாங்க. இருங்க, என்ன ஒன்று காட்டுறேன் எடுத்து. டீசென்ட் சைஸு கடலை தான் இருக்குது உள்ள பாருங்க. நல்ல டீசென்ட் சைஸ் தான் கடலை. ஸோ இது ஒரு நல்ல ஸ்டோரிங்க இது. This was the first one I put into the ground. நான் சொல்லியிருப்பேன் ஒரு இதில், ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஸோ என்ன ஆச்சுன்னா, நான் சிவராத்திரிக்கு முளை கட்டினேங்க கடலையை. ஸோ அதில் சும்மா எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் எடுத்து இதில் போட்டு வச்சேன், சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு வச்சேன். இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் தான் போட்டு வச்சேன். ஸோ அதில் பன்னெண்டு வச்சேன், பதினொன்று வளர்ந்துச்சுங்க. So this is eleven crops. அதில் வந்த அவுட்புட்டு இவ்வளோங்க. ஸோ இப்போ யோசித்து பார்க்குறேன், if maybe it grew because like the weather was good, and if the weather continues to be this good இல்லைங்களா, இது ஒரு நல்ல கேஷ் க்ராப்பாகவே வளர்க்கலாம். இந்த யூகேல கடலையை இங்கேயே ப்ரொடியூஸ் பண்ணலாம் போல இருக்குது. ஒன்றும் பண்ணலைங்க, சும்மா அப்படியே இப்போ கிரவுண்டில் போட்டு வச்சேன், தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். No extra care at all. அதுவே நல்லா வளர்ந்து அவுட்புட் கொடுத்துருக்கு. குட் ஜாப் கடலை, good job today. So June last ஃப்ரைடேவே இவ்வளோ அறுவடை வருதுன்னா, யூஸ்வலி நான் ஜூலை ஆகஸ்ட்டில் தான் எதனா ஒரு ஃபஸ்ட்டு அறுவடை எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். But I think I have evolved from last year. Last இயர்க்குனா I have done something better this year, which which has actually which is actually giving me yield in June itself. So yeah, next year I will probably do better than this if the weather is uh, as good as this, touch wood. twenty eighth June, it's a Saturday. இன்றைக்கும் சரியான ஹீட்டுங்க. ஆல்மோஸ்ட் சன்செட் ஆகிற டைம் தான் வந்தேன் நான். வெறும் தண்ணி ஊற்றுட்டு தான் பிளான், வேறு எதுவும் பிளான் வச்சுன்னு இல்லை நான். சரி, இது உள்ளே வரப்போ இது ஒரு இது பார்த்தேங்க நான். ஸோ இந்த டியூலிப்ஸில் இந்த பூ உள்ளே இருந்துச்சு பாருங்க, அது ஒடிஞ்சிக்குதுங்க. ஸோ அதில் இந்த மாதிரி சீட்ஸ் வருதுங்க. ஏன் ஏதோ வீடியோவில் பார்த்தேன், இது டியூலிப் சீட்ஸுங்க. இது நல்லா இருக்கு பாருங்க, நல்லா. ஆனால் காற்றுல ரொம்ப பறந்து போகுது. இங்கே இருக்கு பாருங்க, அதெல்லாம் டியூலிப் சீட்ஸு. அதுங்களை அப்படியே தூவி தான் விட்றேன் இங்கே இங்கேயே. சரி, இங்கேயே வரட்டோன்னு, எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ டியூலிப்ஸ் வரட்டும் இங்கேன்னு பண்ணினுங்கிறேன். பார்க்கலாம் இருங்க எவ்வளோ வருதுன்னு.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. லைக் அப்படியே கையை குத்துற அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இன்னொரு அப்டேட் என்னென்னா, இது இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன் நான். இது ஃபுல்லாக கிளியர் பண்ணாங்க இல்லைங்களா, அப்போது இதை ஒடிச்சிட்டுக்கிறாங்கங்க. பாருங்க, கம்ப்ளீட்டாக ஒடிச்சு எடுத்துட்டுக்கிறாங்க. ஆனால் சும்மா விளையாட்டுக்கு அப்படியே ஒன்றாகாத மாதிரி அப்படியே வச்சுட்டு போயிட்டுக்கிறாங்க. இப்படி போச்சு, அது ஒன்று ஒடிச்சிட்டுக்கிறாங்க. அதுவும் இது வேறு ஒடிச்சிட்டுக்கிறாங்க. இந்த பெட்டு பாருங்க, ஒடிச்சிட்டு அதை அப்படியே சும்மா அப்படியே வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது அவ்வளோ ஒன்றும் பெ பெரிய டேமேஜ் இல்லை, ஆணி போட்டு அடிச்சிடலாம். அந்த கட்டை ஒடிச்சது தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஏன்னா அந்த இடம் பாதி ஒடிஞ்சதுனால அதை எடுத்துகிட்டு இன்னொன்று போடவும் முடியாதாங்க. ஏன்னா எடுக்க முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொன்று போடுறதுக்கு. ஏன் அது அப்படி தாங்க. எதனா ஒரு யாருதுனா ஒரு ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்ணிட்டு அவங்க வேலை முடிஞ்சிச்சா அதோட போயிடுவாங்க, அவ்வளோதான் கிளம்பி. அதுவும் பாருங்கள், யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு அப்படியே மேலாக்கா அப்படியே விட்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம டேமேஜ் நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி இங்கே கொர்ஜெட்ஸுங்களும் நல்லா விட்டுட்டு இருக்குங்க. ஸோ அங்கே ஒரு கொர்ஜெட் எட்டி பார்க்குறாரு, இங்கே ஒரு கொர்ஜெட் எட்டி பார்க்குறாரு. லாஸ்ட் டைம் ஜாயிண்ட் கொர்ஜெட் இருந்துச்சு பாருங்கள், அதே சீட்ஸ் மிச்சம் தான் இது. அப்படியே பூசணிக்காய் கூட அங்கே வச்சிருந்தேன் இல்லைங்களா சைடில், நாலா பக்கம் பறக்கிறாரு அப்படியே. இதெல்லாம் பாருங்கள் எக்ஸ்டெண்ட் ஆகிக்குது பாருங்கள், இதெல்லாம் வெளியே வருதுங்க இதுங்க. எகிரி குச்சி அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இப்படி தான் விட்டுறணும் அதுங்களெல்லாம் ஓப்பனாக. அப்படியே ஸ்ப்ரெட் ஆகின்னு எல்லாம் அங்கங்கே பூசணிக்காய் விடும். So will take care of it when it arrives. First ஜூலைங்க, it's a Tuesday. We are in the second half of twenty twenty five. So இன்றைக்கி அப்டேட் கொடுக்கலான்னு தாங்க. பூ நல்லா அப்டேட் இருக்குங்க, நல்லா இருக்குது பாருங்கள். ரோஸ் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய ரோஸுங்க. பிங்க் ரோஸு, ஹாலி ஹாக் கூட நிறைய ப மலர்ந்துட்டு இருக்கு. Rose campion it is dying away. அங்கே பட்டன் ரோஸ் பாருங்கள், மேலே மட்டும் வளர்ந்துருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே பட்டன் ரோஸ் தான் மிச்சம். டியூலிப்ஸ் எல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். வேறு எதனா கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸுங்க வைக்கணும் அங்கே காலி இருக்கிற இடம்லாம். ரோஸ் கேம்பியன்ஸ் இங்கே கூட எல்லாம் செத்துச்சுங்க. மீன்ஸ் சாவலை, but they are just done their job, அவ்வளோதான். ஸ்ப்ரிங் முடிஞ்சிச்சு, அவங்களும் முடிஞ்சிட்டாருங்க. They go into hibernation and next year திருப்பம் ஸ்டார்ட் பண்ணிக்குவாருங்க. அதே மாதிரி கூஸ் பெரிஸுங்க நல்லா விட்டுக்குதுங்க இந்த வாட்டி. நல்லா அப்படியே வந்து வந்து ரெகுலராக பிச்சு பிச்சு சாப்பிட்றது தான் நான். பாருங்க, இது நல்லா பழுத்துக்கிறது இது.
நல்லாயிருக்கு. அதில் ஒரு அதிசயம் என்னென்னா, இது வந்துட்டு பிங்க் கலர் கூஸ்பெரி. இது நான் ஒயிட்டுன்னு தான் நினச்சிருந்தேன், பட் பார்த்தா இது பிங்க் கலரு. நான் இப்போ சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். அதெல்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். ம் ஊவா, பிங்க்கு ப ரோசா கூஸ்பெரி நல்லா திராட்சை மாதிரி இருக்குங்க. ம் சூப்பராக இருக்குது. அது செடியிலே நல்லா பழக்க விட்டாங்க, நல்லா தித்திப்பாயிடும். எனிவே, இந்த பெர்ரிஸ்ங்கெல்லாம் இந்த வாட்டி ஒன்றும் இது பண்ணல, but they have grown from the small plants we have put. அந்த பக்கம் கூட ஒரு ரெண்டு மூணு பெரி வச்சேன். அதுங்கெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக களைங்க கூட சண்டை போட்டுன்னு இருக்குது. பட் நெக்ஸ்ட் சீசனுக்குள்ளே அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஷீட்டுக்கு போட்டுருவேன். இது கூட நல்ல க்ரோத்துங்க. ஆனால் ஃபிக்ஸுங்க தான் இன்னும் விடல. அவருக்கும் மோஸ்ட்லி வெயில் ஜாஸ்தி ஆகிடுச்சு போல இருக்குது. இலைங்கெல்லாம் கொஞ்சம் காஞ்சி காயுது. நானும் இதுக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றுறேன். எவ்ரி டைம் ஊற்றுறேன் ஆக்சுவலி, மிஸ்ஸே பண்ணுறதில்ல. இது ப்ராபப்ளி இவ்வளோ வளர்த்தது என் மிஸ்டேக்குன்னு தான் தோணுதுங்க. ஒன்று ரெண்டு வளர்த்துருந்தா போதும். சீட்ஸுங்க ஓவராக இன்னும் சீட்ஸ் வரலைங்க, பச்சையாகவே இருக்குது. நான் கிள்ளி பார்த்தேன், அது ஃபுல்லாக காயிற மட்டும் சீட்ஸ் வராது போல இருக்குது. So that is black Spanish seeds, அதுக்காக வளர்த்துட்டு இருக்கிறேன். இது கூட இங்கே அனியன்ஸுங்கெல்லாம் நான் காஞ்சிட்ட மாதிரி இருக்குது, பட் பூ இருக்குன்ட்டு தான் வச்சுட்டு இருக்கேன். இல்லை மிச்சங்கிற எல்லா இதுவும் எடுத்துட்டேன் வெளியே. அகைன் அனதர் செழிப்பான ஏரியாங்க. ஸோ இது வந்துட்டு இங்கே க்ரீப்பி க்ராலிஸு இதெல்லாம் it's set of cucumber, cucamelon, gourd அந்த மாதிரிங்க. அதே மாதிரி இது இதெல்லாம் இது லேடிஸ் ஃபிங்கர், ஓக்ரா, வெண்டைக்காய் இங்கே எதிரில் இருக்கிறதெல்லாம் ஏதோ இப்போவே காய் விடுற மாதிரி தோணுது எனக்கு. இது இருக்கு பாருங்க, இவ்வளோ சீக்கிரம் காய் விடக்கூடாது, ஒரு நாலு இலை கூட இல்லை. பட் அதுக்கு பிரியர் பியர் ப்ரெஷர் பலர் எல்லாரும் விட்டுனுக்குறாங்க, நான் ஏன் விடக்கூடாதுன்னு. எல்லாம் பாருங்க, இது the best இப்போத்துக்கு sunflower. So the the these are the best sunflower குவாலிட்டிங்க. நானே இதுக்கு முன்னால் எட்டு அடி சன்ஃப்ளவர் வளர்த்தேன், அது இது சீடு. இது இந்த வாட்டி ரெக்கார்டு அதுதான் பிரேக் பண்ண போகிறார் போல இருக்குது இவர், பார்த்தா தெரியுது. அதே மாதிரி இங்கே மிளகா செடியெல்லாம் கூட நல்லா வளர்ந்துக்குதுங்க. மிளகா செடி, கத்திரிக்காய், summer, all the summer crops are doing well here. And along with the செண்டுப்பூ, marigold, they're doing well. Sweet corn I think is a ஃபெயிலியருங்க. I can certainly say it's a failure. இன்னேரத்துக்கு அது என் அடிக்கு என் ஹைட்டு வளர்க்கணும் வள வளர்ற மாதிரி இருந்துச்சு. சின்ன பிராசிகா கேஜில் இப்போது இப்போத்துக்கு எதோ வளர்ந்துட்டு இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு செட் ஆஃப் இது போட்டேன், ரேடிஷு, அது வளருது ஓகே. இங்கே ப்ராக்கலி அப்பப்போ பிச்சின் போய் பிச்சின் போய் மிச்சம் இருக்கிறதெல்லாம் பிச்சின் போய் சாப்பிட்றேன். I think they it is done now. இதை எடுத்துகிட்டு திரும்ப என்ன காலிஃப்ளவர், கேபேஜ் இருந்தால் போட்டுடுறேன். ஏன்னா இருக்கிற ப்ராக்கோலி கூட பூ வந்துடுச்சு. பூ வந்துச்சுன்னா ரொம்ப கசக்குது. நான் அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி இங்கே எடமாமே பீன்ஸ் இங்கே போட்டது நல்லா வளருதுங்க. அதுதான் எடமாமே பீன்ஸ். அதை விட்டு லைக் நார்மல் பீன்ஸ் எல்லாம் கூட நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. நல்லா பீன்ஸும் விட ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ பட்டாணி வந்துட்டு ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு மூணு இருக்குது. அதில் பச்சை ஆனவொடனே எடுத்துன்னு போய் வீட்டில் வீட்டுக்காரம்மா கொடுத்துட்றேன் நான் இப்போ. They're doing okay. Beans definitely are doing okay. So இந்த வாட்டி பீன்ஸ் வர வர அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே பிச்சின்னு போய் பிச்சின்னு போய் வீட்டில் கொடுத்துடலான்னு இருக்கிறேன். This is another one of my mistake. Beetroot இது சீட்ஸ் எடுக்கலான்னு, அது வளருது வளருது வளருது, இன்னும் சீடை காணும். இன்னும் கா காயணுமா, அது இலை கிளை கிளையாக வந்திருக்கு பாருங்க, அது காயணுமா, அது காஞ்சப்பட்டு சரியாக வரமா. அதே மாதிரி இது கூட சீடு எடுக்கலான்னு தான் வச்சேன். அது பார்த்தா எனக்குன்னு ஹைட்டாக எட்டு அடிக்கு வந்து நிற்கிது. ஆனால் சீடு தான் காணும். This patch is almost டன்னுங்க. இது இது கூட அகைன் சீடு எடுக்கிறதுக்கு தான் ஸ்பினாச் வச்சேன் நான். ஆனால் சீடு விடுறதுக்கு முன்னாலே, விதைகள் விடுறதுக்கு முன்னாலே அது காஞ்சி போச்சு. ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடலான்னு இருக்கிறேன். இதுக்கும் சீடுக்காக தான் வெயிட் பண்ணினுங்கிறேன் நான். ரெட் ஸ்பினாச்சு கொஞ்சம் விடுது இது. I can see some seeds forming. அதே மாதிரி இங்கே வெந்தயம், வெந்தய கீரை பிச்சின்னு போகலான்னு யோசித்தேன். அதோட சரி வளர்ட்டு வளர்ந்து ஃபுல்லாக வெந்தயமே வரட்டும், எப்படி தான் இருக்குது எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்துடலான்னு.